கிறிஸ்தவர்கள் என்று சொன்னால் கிறிஸ்துவனுடைய ஆவியை உடையவர்கள் என்று அர்த்தம். ரோமர் எட்டு ஒன்பது சொல்லுகிறது, கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் கிறிஸ்து உரியவன் அல்ல. கிறிஸ்துவனுடைய ஆவி இருந்தால் என்ன நடைபெறும் என்றால், ஒன்று கொரிந்தியர் ரெண்டு பதினைந்து சொல்கிறது, அதாவது ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் ஆராய்ந்து நிதானிக்கிறான். அப்போ ஆவிக்குரியவன் பகுத்தறிய தெரிய என்றவன். மத்தேயு ஏழு பதினைந்தை பார்க்கும் பொழுது ப கள்ளத்தீர்க்கதரிசி எச்சரிக்கையாக இருங்க. இருபத்தி நான்கு பதினொன்றை வாசிக்கும் பொழுது அநேக கள்ளத்தீர்க்கதரிசி எழும்பி அநேகரை வஞ்சிப்பாங்க. இந்த மாதிரி நிறைய காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிற அப்படின்னால யார் உண்மையான தெய்வ ஊழியக்காரர், எது உண்மையான ஆவிக்குரிய உபதேசம், எது கிறிஸ்தவ போதனை, எது கிறிஸ்தவ ஊழியம், இவைகளெல்லாம் பகுத்தறிய இயன்றவர்களாக நாம் இருக்க வேண்டும். இல்லைன்னு சொன்னால் ஆட்டுத்தோலை போர்த்து கொண்டு வருகின்ற பொழுது எது உண்மை எது பொய் என்று தெரியாமல் நாம் வஞ்சிக்கப்பட வாய்ப்புண்டு. ஆனால் நிறைய பேர் கேட்கிற ஒரு கேள்வி என்னவென்று சொன்னால், யார் தேவ ஊழியர், எது கிறிஸ்தவம் என்று எப்படி வந்து சாதாரணமான நிலைமையில் உள்ளவங்க கண்டுபிடிப்பாங்க? ஒரு சாதாரண கிறிஸ்தவர் அவர் வந்து எப்படி ஒரு ஊழியக்காரர் உண்மையிலேயே தேவ ஊழியக்காரரா, இல்லை அவருடைய உபதேசம் உண்மையிலேயே தேவ உபதேசமா, இல்லை அவருடைய போதனை கிறிஸ்தவ போதனையா, அவர் செய்கிற ஊழியம் வேதத்துக்கு எதை எப்படி கண்டுபிடிப்பார்? அதாவது சில விஷயங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு பெரிய டீப்பர் ஸ்பிரிச்சுவல் நாலேஜ் வேணும், ஒரு பெரிய என்லைட்மெண்ட் வேணும். உதாரணமாக ரெண்டு பேதுரு ரெண்டாம் மத்தேயத்தினுடைய மூன்றாம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது அவர்கள் பொருளாசையினுடைய விளைவாக என்ன செய்வாங்கன்னு சொன்னால், தந்திரமான வார்த்தைகளால் உங்களை தங்களுக்கு ஆதாயமாக வசப்படுத்தி கொள்வார்கள். அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க வேதத்தை வந்து பல விதத்தில் புரட்டுவாங்க, பொருளாசையினுடைய விளை. இப்போது அந்த மாதிரி தந்திரமான போதனைன்னு சில காரியம் இருக்குது. சில உபதேசங்கள் தவறு, சில போதனைகள் தவறு, சில ஊழியங்கள் செய்கிற முறைகள் தவறு. ஆனால் இதை வந்து எல்லாராலும் கண்டுபிடிக்க முடியாது. அதற்கு போதுமான டீப்பர் ஸ்பிரிச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங், புது ஆவிக்குரிய ஆழமான அறிவு வேணும். ஆனால் சில விஷயங்களை வந்து அறிகிறதுக்கு பெரிய ஆவிக்குரிய அறிவெல்லாம் தேவை கிடையாது. பெரிய அளவில் வந்து நாம் ஸ்பிரிச்சுவலி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருந்தால் தான் கண்டுபிடிக்க முடியும், அப்படி கிடையாது. தவறான உபதேசம் எது என்று தெரியணும், தவறான போதனை தெரியணும். ஆனால் சில காரியங்கள் சரியா தவறா, ஒரு தேவ ஊழியர் என்பவர் உண்மையில் அவர் ஊழியரா, ஒரு போதனை சரியா தவறா, இதை கண்டுபிடிக்கிறதுக்கு பொதுவான அறிவே போதும். ஏன்னா ஆண்டவர் நமக்கு காமன் சென்ஸ் கொடுத்துருக்கிறார். காமன் சென்ஸ் வேணும், ஸ்பிரிச்சுவல் சென்ஸ் வேணும். ஸ்பிரிச்சுவல் சென்ஸ் இல்லாமல் இருந்தால் கூட, அதாவது ஆவிக்குரிய ரீதியாக பகுத்தறிகிற திறன் இல்லாமல் இருந்தால் கூட, பொதுவாக எல்லா ஒரு சர சராசரி மனிதனுக்கு இருக்கிற அறிவை கொண்டு இவர் உண்மையான ஊழியக்காரரா, உண்மையான பாஸ்டரா, இது உண்மையான சபையா, இது உண்மையான உபதேசமானு கண்டுபிடிக்க முடியும். ஆனால் அதை கூட நிறைய பேர் கண்டுபிடிக்கிறதில்ல. அதுதான் இன்றைய கிறிஸ்தவ பரிதாபம். எந்த காலத்திலும் இல்லாத அளவிற்கு தவறான ஊழியர்களும் தவறான ஊழியங்களும் தவறான போதனைகளும் தவறான செயல்படும் காரியங்களும் அதிகமாகிவிட்ட காலம். ஆனால் இந்த காலகட்டத்தில் அநேகர் வந்து குறைந்தபட்ச பொதுவான மனித அறிவை கொண்டு சரி தவறு என்று கண்டுபிடிக்க என்ற காரியங்களோட கண்டுபிடிக்கலை. அதுதான் ஒரு பரிதாபமான காரியமாக இருக்கிறது. அப்படி பார்க்கும் பொழுது இன்னொரு கேள்வி எழும்புகிறது. சாதாரண பொது அறிவால் பகுத்தறிய முடிந்ததில் எவற்றை கிறிஸ்தவர்கள் பகுத்தறிய தெரியாத பேதைகளாக இருக்கிறாங்க? அதாவது எதை வந்து ஈஸியாக அறிய முடியும், சரியாக தவறாக அறிய முடியும், அது எந்தெந்த விஷயங்களை இன்றைய கிறிஸ்தவர்கள் அதை அறியாமல் இருக்கிறார்கள் என்கிற கேள்வி வருகிறது. எபேசியர் நான்காம் அத்தியாயத்தினுடைய பதினான்காம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது அங்கே என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னால், நாம் வந்து குழந்தைகளாக இருக்கக்கூடாது. We should not be just like babies. நாம் இனி குழந்தைகளாக இராமல் மனுஷருடைய சூதும் வஞ்சிக்கிறதுக்கு ஏதோ தந்திரமுள்ள போதகமாகிய பலவித காரணம் அலைகளைப் போல அடிபட்ட அலைகளாக இராமல். அப்போ நம்ம குழந்தைகளாக இருக்கக்கூடாது. ஆனால் குழந்தைகள் கூட சில விஷயங்களை சரியாக தவறு எழுத அறிந்து கொள்ளும். ஆனால் அநேக கிறிஸ்தவர்கள் அதை கூட அறியவில்லை. அப்படி எதை அவங்க அறியாமல் இருக்கிறாங்கன்னா, உதாரணமாக இன்றைக்கு பல கிறிஸ்தவ போதகர்கள், பாஸ்டர்கள், சுவிசேஷகர்கள் இவர்களுடைய அதிநவீன ஆடம்பர வாழ்க்கை, அதாவது நன்றாக உடுக்கலாம், நல்ல வீட்டில் வாழலாம், நல்ல வாகனத்தில் போகலாம், இதையெல்லாம் தவறுன்னு சொல்ல முடியாது. ஒரு கிறிஸ்துவ ஊழியராக இருக்கிறபடினால அவர் ரொம்ப ஜிப்பா போட்டு தான் வரணும், ரொம்ப ரொம்ப சாதாரண உடையோடு தான் வரணும், ரொம்ப ரொம்ப என்ன சொல்ல வறுமை கூட்டுகளை தான் வாழணும், அப்படியெல்லாம் கிடையாது. ஆனால் ஆடம்பரம் என்கிற லெவலுக்கு போகக்கூடாது. இதை எப்படி எது ஆடம்பரம் எது சாதாரண கண்டுபிடிக்க, இது அவங்க அவரவர்களுக்கு இருக்கிற ஹியூமன் நாலேஜை கொண்டு கூட அறிய, காமன் அண்டர்ஸ்டாண்டிங்கை கூட அறிய முடியும். அதனால் எது ஆடம்பரம் அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டால், இது ஒரு சாதாரண பையனை பிடிச்சி கேட்டால் கூட சொல்லுங்கள் எது ஆடம்பரம். அப்போ இன்றைக்கி நிறைய கிறிஸ்தவ ஊழியக்காரர்கள்ட்ட பாஸ்டர்கள்ட்ட மிதமிஞ்சின ஆடம்பர வாழ்க்கை இருக்கிறது பார்க்க முடிகிறது. இன்றைக்கு அவர்களுடைய வாழ்க்கை முறைகளெல்லாம் டிவியில் வருகிறது, யூடியூப்பில் வருகிறது, எதையும் நம்ம நேரடியாக பார்க்குற நிலைமையில் இருக்கிறோம். எவ்விதமான ஒரு வாழ்க்கை வாழ்கிறாங்க. அப்போது நன்றாக வாழ்வது தவறில்லை. ஆனால் இந்த உலகத்தில் வாழ்கிற ஆடம்பரவாதிகளைப் போல, சினிமா ஃபீல்டில் இருக்கிறவங்கள போல, பெரிய பெரிய லெவலில் இருக்கிறவங்களைப் போல தங்களுடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டு வருகிற ஊழியர்கள் இருக்கிறார்கள். ஆனால் மேடையில் வந்தால் அவங்க தாழ்மையை பற்றி தான் பேசுவாங்க, எளிமையை பற்றி தான் பேசுவாங்க, அன்பை பற்றி தான் பேசுவாங்க. ஆனால் தனிப்பட்ட வாழ்க்கை ஆடம்பரத்துடைய உச்சகட்டமாக இருக்கிறது. இது போன்றவைகளை கண்டுபிடிப்பதற்கு we don't need any special spiritual enlightenment. இதை அறியறதுக்கு ஒரு பெரிய ஆவிக்குரிய ஒரு இன்னர் நாலேஜ் தேவையில்லை, ஸ்பிரிச்சுவல் சென்ஸ் தேவையில்லை. பொது அறிவை கொண்டு கர்த்தருடைய ஊழியக்காரர்கள் எவ்விதமாக இருக்க வேண்டும் என்பதை குறித்து வேதம் இருக்கு. எனவே ஒரு மாடஸ்டி அதில் வேணும். இதை கண்டுபிடிக்க எளிதாக முடியும். இப்போ பாருங்கள், சில இடங்களில் ஊழியங்கள் நடத்தப்படுகிற பொழுது இல்லை போதனை செய்யப்படுகிற பொழுது எந்தெந்த விதத்திலெல்லாம் அவர்கள் செயல்பட பார்க்கும்போது, சமீபத்தில் வந்து ஒரு வீடியோ கிளிப்பிங்கை பார்க்க இருந்தது. ஒரு குறிப்பிட்ட திருச்சபையில் ஒரு சகோதரி, அவங்க தான் அப்போ பிரசங்கம் பண்ணுறாங்க. அவங்க சொல்கிறாங்க, பரிசுத்தாவியானவர் அந்த திருச்சபை மக்களிடத்துல ஆயிரம் ரூபாய் விதைக்க சொன்னார். விதைன்னா இப்போ அந்த காணிக்கை போடுறேன்னு சொல்கிறதுக்கு வித்தியாசமான ஒரு வார்த்தை யூஸ் பண்ணுறாங்க, விதைக்கிறது. அவங்க என்ன சொ பரிசுத்தாவியார் சொன்னால் ஆயிரம் ரூபாய் விதைக்க சொன்னார். ஆனால் இங்கே யாரும் விதைக்கிறதுக்கு ஆயத்தமாக இல்லை.
உடனே பரிசுத்தவர் கீழே இறங்கி வந்து சரி ஐநூறு விதைக்க சொல்ல அப்படின்னாரு. ஐநூறு விதைக்க சொன்னால் அதுவும் அவங்க ரெடி பண்ணலை. இந்த மாதிரி இரநூறு முந்நூறு முந்நூறு இரநூறு இறங்கி வந்து ஐம்பது ரூபாவாவது விதைங்க அப்படி சொல்கிற லெவலுக்கு அவங்களுடைய பிரசங்கம் இருந்தது. கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள், இது ஒரு ஸ்டாண்டர்டான கிறிஸ்தவ ஊழியமாக? ஆவியானவர் என்ன ஆயிரம் ரூபாய் கேட்க சொல்லுவார், அப்புறம் ஐநூறு கேட்க சொல்லுவார், அப்புறம் முந்நூறு கேட்க சொல்லுவார். அவர் என்னங்க வேதத்தில் அந்த மாதிரி நம்ம எதையாவது பார்க்க வாய்ப்பு இருக்கிறதா? அவர் என்ன ஏலம் போடுறாரா, ஏலச்சிட்டா நடத்துகிறாரு? ஆயிரம் ஐநூறு முந்நூறு இரநூறு. ஆக அவனவன் விசிரமாயும் இல்லை கட்டாயமாயும் இல்லை, மனதில் நியமித்தபடியே கொடுக்கணும் பைபிள் சொல்லுது. இவங்க ஆவியானவர் சொன்னான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விதைப்பு தியரியை கொடுக்கும் பொழுது இதை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சாதாரண பாமரனுக்கு இருக்கிற அறிவு போதும், ஒன்றாம் கிளாஸ் படிக்காதவனுக்கு அறிவு போதும். இதுக்கு ஒன்றும் பெரிய எங்களால் புரிஞ்சிக்க முடியலைங்க. ஆவியானவர் சொல்லி எப்படி ஒரு குறைந்த இப்படியெல்லாம் ஒரு ஆண்டவர் இருப்பாரா, இப்படியெல்லாம் ஒரு ஆவியானவர் இருப்பாரா? பெங்களூரில் பார்த்தீங்கன்னா ஒரு திருச்சபையில், ஒரு பெரிய திருச்சபை, அந்த திருச்சபையில் பார்த்தீங்கன்னா அந்த போதகர் வந்து ஆப்பிரிக்காவிலேருந்து ஒரு ஊழியக்காரர் அழைச்சிட்டு வந்தார். அந்த ஆப்பிரிக்காவிலேருந்து வந்த ஊழியக்காரர் என்ன பண்ணார்னா, திடீர்னு பெரிய கர்த்தருடைய வல்லமையை நீங்கள் பார்க்க போகிறீங்கன்னு சொல்லிட்டு தண்ணீர் ரசமாக போகிறார் அப்படின்னார். முதலாவது கானா ஊரில் வந்து தண்ணீர் ரசமாச்சுன்னு சொன்னால் it is because of necessity, ஒரு தேவையினுடைய பின்னணியில் தான் அற்புதம். அந்த பெங்களூர் திருச்சபையில் ஒரு பெரிய அசம்பிளிஸ் ஆஃப் சர்ச் அது. அந்த திருச்சபையில் வந்து தண்ணீரை ரசமாக்கி யாருக்கும் குடிக்க கொடுக்க வேண்டிய தேவை கிடையாது. அவங்க நினச்சா காஃபி குடிக்கலாம், டீ குடிக்கலாம், ஜூஸ் குடிக்கலாம், எது வேணாலும் குடிக்கலாம், எல்லாமே வெல் டு பீப்புள், எல்லாம் வசதி இருக்குது. எதுக்குங்க தண்ணீர் ரசமாகணும்? இது முதல் கேள்வி. ரசமானது கூட பார்த்தீங்கன்னா பாட்டில் இருக்கிற சாதாரண தண்ணீரை வந்து என்ன சொல்கிறது, இது ரசமாயிட்டுன்னு சொல்கிறாங்க. அது அப்படியே தான் இருக்குது. வாட்டருக்கு என்ன கலர் இருக்குமோ நேச்சுரல் கலர் அதில் இருக்குது. ரசம்ங்கிறது என்ன? திராட்சை ரசத்துக்கு என்ன இருக்கும்? ஒரு கலர் இருக்கும்ல, அப்போ அதான் திராட்சை ரசம். அப்போ இது போன்ற பொது அறிவிற்கு கூட உகந்ததில்லாத காரியங்களை செய்து ஆண்டவருடைய நாமத்தினுடைய வல்லமையை நீங்கள் காண்பிக்க போனால் அது கொச்சைப்படுத்துகிறது அல்லவா? அதே திருச்சபையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னொரு அற்புதத்தை செய்யறதாக அந்த போதகர் சொன்னார். என்னன்னா, இப்பொழுது பாருங்கள், உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு பெரிய பணம் வரப்போகுது, ஆண்டவர் உங்களுக்கு அக்கௌண்ட் பணம் அனுப்ப போகிறார். இப்போ உடனே அதை வந்து நிறைய பேர் விசுவாசிக்கிறாங்க, பெரிய அற்புதம் நடைபெற சொல்கிறாங்க. அதற்கு வேற ஒன்று ரெண்டு பேர் வந்து ஆமாம்மா என் அக்கௌண்ட்டில் பணம் வந்துன்னு சொல்கிறாங்க. இப்போ ஒரு கேள்வி, சரி அக்கௌண்ட்டில் பணம் வந்தால் இந்த பணம் யார் இடத்துலேருந்து வந்தது? இப்போ இந்தியாவில் நடக்கிற எந்த ஒரு டிரான்சாக்ஷனுக்கும் பணம் வருதுன்னு சொன்னால் அது ஒரு சோர்ஸ், எங்கேருந்து வருது, யார் அனுப்புகிறான்னு தெரியணும். இப்போ ஆண்டவர் வந்து இவங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு பணம் அனுப்புகிறாருன்னு சொன்னால் யாராவது ஒருவருடைய அக்கௌண்ட்டில் இருந்தால் இவர் டைவர்ட் பண்ணி அனுப்பணும், அப்படித்தானே? அப்படி ஆண்டவர் செய்வாரா? இல்லை இந்தியாவில் இருக்கிறவனுக்கு பணம் கொடுக்கணும்னா ஆண்டவர் பரலோகத்தில் அச்சடிக்கணும். இல்லை இந்தியாவில் பணம் வச்சிருக்கிற எவனா ஒருவருடைய பணத்தை இருந்து கொடுக்கணும். ஆனால் அப்படி எதுவும் இல்லை. அக்கௌண்ட்டில் வருது, எங்கேருந்து வருது? பரலோகத்திலேருந்து வருது. எப்படி பரலோகத்தில் நோட் அடித்தா இது பரலோகமாக இருந்தால் கூட இந்தியாவில் உள்ள மணியை பரலோகத்தில் அடித்தா அது கவுண்டர் ஃபைட், கலர் நோட் அடிக்கிறது.
அப்போ இது போன்ற வாழ்க்கை விதங்களை ஆண்டவர் செய்ய மாட்டார். ஒரு மனிதனை வேணால் ஏவி இன்னாருக்கு இந்த அமௌண்ட்டை கொடு அப்படின்னு ஆண்டவர் சொல்லுவார். அப்போ அது பணம் வரும். இல்லைன்னா இன்னொருத்தருக்கு டிரான்சாக்ட் பண்ணி விடுன்னு சொல்லி யார் அனுப்புறோம், எவ்வளோ அனுப்புறோம் எல்லாம் தெரியும். இதுதான் நார்மலாக நடக்கணும். மற்றபடி யாரோ ஒருத்தருக்கு பணம் வருது சொன்னால் எங்கிருந்து வருகிறது, from where it is coming, that's a very important question. அப்போ இது போன்ற பொது அறிவிற்கு உட்பட்ட காரியங்களை கூட அந்த மக்கள் அறியவில்லை என்று சொன்னால் அது எவ்வளோ பெரிய ஒரு சிறுபிள்ளைத்தனம். அப்போ இந்த ஆடம்பர வாழ்க்கையை கண்டுபிடிக்கல மக்கள். அற்புதம் என்கிற பேரில் வந்து ஆண்டுடைய நாமத்தை கொச்சப்படுத்துகிற விதமாக பல காரியங்கள் செய்ய அறியலை. இதை அறியறதுக்கு சாதாரண அறிவு போதுமே. இப்போ எத்தனையோ திருச்சபைகளை பார்த்தீங்கன்னா காணிக்கைங்கிற பேரில் கா அதை காணிக்கைக்கிற விதங்களை பார்க்கும் பொழுது பரிசுத்தத்துக்கும் தேவனுடைய ஆவிக்குரிய ஸ்டாண்டர்டுக்கு எந்த விதம் பொருத்தம் இல்லை. இதை வந்து அறிகிறதுக்கு பெரிய நாலேஜ் தேவைப்படாது, சாதாரண பொது அறிவு. இந்த பொது அறிவே பயன்படுத்தலை. அது மட்டும் இல்லை, எவ்வளோ தீர்க்க தரிசனம் சொல்கிறாங்களே, ஒருவர் சொல்கிற தீர்க்க தரிசனம் சொல்ற தீர்க்க தரிசியாக இல்லையாங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது? இதை கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு நிறைய தியாலஜி தெரிஞ்சிருக்கணும், நிறைய இன்னர் அண்டர்ஸ்டாண்டிங் வேணும். அப்படி ஒன்றுமே கிடையாது. ஏங்க, ஒருத்தர் ஆண்டவருடைய பேரில் தீர்க்க தரிசனம் சொல்கிறார் வருஷ துவக்கத்தில், அது நிறைவேறலை. அப்போது சாதாரண மனுஷன் புரிஞ்சுக்க முடியும். ஆண்டவர் சொன்னால் என்ன நடக்கும்? மனுஷன் சொன்னால் நடவு நடவு மருகள், ஆண்டவர் சொன்னால் நடக்கும்ல. அப்போ நடக்கலை. அப்போ உடனடியாக ஒரு பெரிய ஆவிக்குரிய அறிவாளி தேவை கிடையாது. ஒரு சாதாரண மனுஷன் என்ன பண்ணலாம்? ஆண்டவர் சொன்னதாக அந்த ஆள் சொன்னார், நடக்கலை, அப்போ இவர் வந்து உண்மையான தீர்க்கதரிசி இல்லை அப்படின்னு. அதாவது வேற ஒன்று வேண்டாம், கிறிஸ்தவத்துக்கு அல்லாத கிறிஸ்தவ அல்லாத ஒருவரை கூப்பிட்டு கேளுங்க, இந்த மாதிரி கடவுள் பேரில் ஒருத்தர் சொன்னார், அது நடக்கலை, இவரை நாங்கள் எப்படிங்க எடுத்துக்கணும்? அவர் ஃப்ராடுங்கன்னு சொல்லுவாங்க, அப்படி தானே? பொய் சொல்லியிருக்காருன்னு சொல்லுவாங்க. ஆனால் கிறிஸ்தவ மக்கள் எப்படி கிடையாது. எத்தனையோ தீர்க்க தரிசனங்கள் சொல்லி நடக்கலைன்னா அதை வந்து என்ன செய்யலை, அவரை கள்ள தீர்க்கதரிசின்னு அவங்க பார்க்க மறுக்கிறாங்க. எத்தனையோ பேர் பாருங்க, மாதந்தோறும் வாக்குத்தத்தம் வாக்குத்தத்தம் கொடுக்குறாங்க. இதற்கு கூட பெரிய ஸ்பிரிச்சுவல் நாலேஜ் தேவையில்லைங்க, கொஞ்சம் ஓரளவுக்கு தெரிஞ்சாலே போதும். இப்போ பிரச்சனை என்னவென்று சொன்னால், ஊழியக்காரருடைய எந்த தவறுகளையும் ஜனங்கள் பார்க்காமல் இருக்க பழகி கொண்டார்கள். இப்போது நம்ம ஒரு பள்ளிக்கூடத்தில் நம்ம பிள்ளைகளை சேர்க்கணும்னா அந்த ஆசிரியரை பார்க்குறோம், அவங்க பிரின்சிபலை பார்க்குறோம், இன்ஸ்டியூஷனை பார்க்குறோம். ஒரு ஹாஸ்பிட்டல் ஒரு பேஷண்ட்டை சேர்க்கணும்னா அந்த டாக்டரை பார்க்குறோம். ஒரு வீட்டை கட்டுறதுக்கு ஒரு இன்ஜினியரை பார்த்தா அந்த இன்ஜினியர் ஸ்டாண்டர்டை பார்க்குறோம். அப்போ ஆவிக்குரிய வாழ்க்கையில் நம்மை வழிநடத்துவதாக நாம் எண்ணுகிற ஊழியக்காரங்கள்ட்ட அவற்றை நம்ம எதிர்பார்ப்போம்லாம் பார்க்கல. அப்போ சார் குறைந்தபட்ச சராசரி கூட நம்ம பயன்படுத்தலை. அப்போ முக்கியமான இன்னொரு கேள்வி என்னவென்று சொன்னால், ஏன் அந்த மாதிரி இருக்கிறாங்க? எளிதாக பகுத்தறிய தெரிந்தவைகளையும் பகுத்தறிய தெரியாமை காரணம் என்ன? நான் ஏற்கனவே சொன்னபடி பெரிய ஆவிக்குரிய அறிவு தேவையில்லை, சாதாரண மனித அறிவு போதும். அது ஏன் பயன்படுத்தலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு சில ரீசன்ஸ் இருக்குது. ஒன்று, கிறிஸ்தவ மக்கள் மத்தியில் இன்றைக்கு ஒரு தவறான ஒரு மூட நம்பிக்கை, ஒரு சூப்பர்ஸ்டிஷன் இருக்குது. என்னன்னு சொன்னால், ஒரு ப்ரெஜுடிஸ் எப்படின்னு சொன்னால், அதாவது ஏதாவது ஒன்று இயேசுவின் பேரில் சொன்னால் அதை நம்ம என்ன பண்ணோம்? We must believe it. அதை நம்ம நம்பணும். அதாவது தவறுன்னு தெரிந்தாலும் கூட நம்ம தவறுன்னு சொல்லக்கூடாது, அறிவை பயன்படுத்தக்கூடாது. We should not use our human knowledge. ஆனால் ஆண்டவர் அப்படி சொல்லலை. ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகத்துடைய ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை வாசி, ஜனங்கள் உணர்வற்றவர்களாக இருக்கிறாங்க. இன்னும் ஓசியா தீர்க்கதரிசி புஸ்தகத்தினுடைய நான்காம் அத்தியாயத்தினுடைய ஆறாம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, என்னுடைய ஜனங்கள் அறிவு இல்லாமல் என்ன செய்கிறாங்க? சங்காரமாகறாங்க. ஆண்டவர் நமக்கு கொடுத்த அறிவை பயன்படுத்துவது பக்திக்கு விரோதமானதல்ல. இன்றைக்கி என்ன ரிலிஜன் வரவல்ல எல்லா மதத்திலும் இது ஒன்று இருக்குது, அறிவை பயன்படுத்தக்கூடாது. நமக்கு எவ்வளோ பெரிய அறிவு இருந்தாலும் ஆன்மீகங்கிறது வந்து அப்படியே நம்புறதான். அது எதுனாலும் சரி. ஒரு பூனைக்குள்ளே கடவுள் இருக்கிறான்னா நம்ம பூனையை நம்பணும். ஒரு நாய் இடத்துல கடவுளுடைய வல்லமைன்னு நாயை நம்பணும். ஒரு மரத்தில் வல்லமை கொட்டுகிறதுனா அதை நம்பணும். இது மனிதனுடையது. ஆனால் கிறிஸ்தவம் அப்படி இல்லை. இது ஒரு பகுத்தறிவின் மார்க்கம். ஆவினால பகுத்தறியணும். ஆனால் வந்து இந்த அறிவை பயன்படுத்தாத ஒரு சிறுபிள்ளைத்தனம் கிறிஸ்தவ மக்கள் மத்தியில் இருக்குது. இரண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீண்ட காலமாக பல கிறிஸ்தவ போதகர்கள் தங்களுடைய தவறுகளை ஜனங்கள் வந்து சுட்டி காட்டிவிடக்கூடாது, தங்களுடைய தகாத விதமான செயல்பாடுகளை குறைகளாக அவர்கள் பார்த்து அதை வந்து சுட்டி காட்டி விடக்கூடாது என்பதற்கு என்ன செய்திருக்காங்கன்னு சொன்னால், ஊழியனுக்கு எதிராக எதையா பேசுனா பெரிய சாபம் வந்துடும், பெரிய கோபம் வந்துடும், குடும்பம் அழிஞ்சிடும், நீ ஒன்றுமெல்லாம் போயிடுவ, ஊழியனுக்கு எதிராக கையில் உயர்த்தாத. நாதாப் அபியூ உனக்கு தெரியுமா? கோராவை பற்றி தெரியுமா? நாதாப் அபியூவுடைய கதை என்ன? கோராகுடைய கதை என்ன? அவங்க வந்து பர்பஸ்லி என்ன பண்ணாங்கன்னா, ஒரு உண்மையான ஊழியக்காரனுடைய உண்மையான ஊழிய செயல்பாடுகளை பார்த்து விட்டு எதிர்த்தார்கள். ஆனால் அதே நேரத்தில் ஆண்டு நமக்கு ச கள்ளத்தீர் சில பகுத்தறிய சொல்லியிருக்காரு, சோதித்தறிங்கன்னு சொல்லியிருக்காரு, எதையும் ஆராய்ந்து பார்க்காமல் இங்கே வந்து ஒத்துக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. அப்போ நம்ம பகுத்தறியல் ஏன் பண்ணல? அந்த ஊழியக்காரர் இந்த மாதிரி சொல்லி வச்சிருக்கான், ஊழியக்காரை பற்றி ஒன்றுமே சொல்லிடாத, அவங்க என்ன சொன்னாலும் அப்படி ஏற்றுக்கொள்ளணும், அதை எதிர்த்து நின்றாய் உனக்கு கோராகுக்கு வந்து உனக்கு வந்துடும், பயமுறுத்தி பயமுறுத்தி சாபம் கோபம்னு சொல்லி பிரெயின் வாஷ் பண்ணி விட்டாங்க. அதனால நம்ம ஆளுங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஆண்டவர் அறிகிற அறிவு இல்லாதனால, சத்தியத்தை அறிகிற அறிவு இல்லாதனால பயம். நம்ம ஊழியக்காரங்களுக்கு எதிராக எதையாவது ஒன்று சொல்லிட்டோம்னு சொன்னால் அது ஏதாவது வினையாக மாறிடும். எல்லாவற்றுக்கும் மேலாக ஒரு விதமான மயக்க நிலைமை கிறிஸ்தவத்தில் இருக்குது. ப வேதாகமம் எதை எதை தவறுன்னு பார்க்கணும்னு சொல்லுதோ அதை பார்க்க மறுக்கிறாங்க. எதை எது சரியற்றதுன்னு பார்க்க சொல்லுதோ அதை சரியற்றதுன்னு பார்க்க சொல்கிறாங்க. இது தவறான உபதேசம், இது தவறான போதனை, இது தவறான ஊழியம், அப்படி தெளிவாக பைபிள் பார்த்து அதை சுட்டி காட்ட சொல்லுது. எசேக்கியேல் தீர்க்கதரிசி, எரேமியா தீர்க்க, இவங்கள்ட்டெல்லாம் என்ன ஆண்டவர் சொல்லிக் கொடுக்குறாரு? இவங்க க இந்த விதமாக தீர்க்க தரிசனங்களுக்கு எதிராக நீ தீர்க்க தரிசன உரை இதை நீ சொல்லி காட்டு. அப்போ இதை வந்து பைபிள் சொன்னாலும் இவங்க வந்து நோ நோ நான் செய்ய மாட்டேன். ஒரு விதமான மயக்கம், ஆன்மீக மயக்கம் தான் காரணம். இறுதியாக பார்த்தீங்கன்னா, ஊழியர்களிடத்தில் தரமான வாழ்க்கை முறையும் தரமான போதனைகளையும் உண்மை உத்தமத்தையும் இந்த விசுவாசம் எதிர்பார்க்காது என்ன? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு பள்ளிக்கூடத்தில் பிள்ளைகளை சேர்த்தா அந்த இன்ஸ்டியூஷனை பார்ப்போம், ஹாஸ்பிட்டலில் பேஷண்ட்டை சேர்த்தா அந்த ஹாஸ்பிட்டலுடைய நிலைமையை பார்ப்போம். அதுபோல் ஏதாவது ஒரு அசைன்மெண்ட் நம்ம கொடுக்குறவல்ல அதை ஏற்றுக்கொள்ள எப்படி பார்ப்போம். அப்போது நம்ம ஊழியக்காரருடைய ஆவிக்குரிய தகுதி நிலைகளை நம்ம பார்க்கணும்.
நம்மை வழி நடத்துகிற மேய்ப்பர்கள் எப்படி பார்க்கணும். அது ஏன் பார்க்கல, ஏன் எதிர்பார்க்கலன்னு சொன்னால், ஒன்று, பெரும்பாலான கிறிஸ்தவ மக்கள் இன்றைக்கு ஒரு தரத்துக்கு முக்கியத்துவமே கொடுக்கல. அவங்களுடைய வாழ்க்கையிலையும் ஒரு சரியான கொள்கைக்கு, சரியான தரத்திற்கு, ஒரு பிரின்சிபிள்டு ப வாழ்க்கைக்கு அவங்க என்ன பண்ணனா முக்கியத்துவமே கொடுக்கல. அதனால ஊழியக்காரர்களை குறித்து அவங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. அவங்க எப்படி தான் நமக்கு என்ன, ஏன்னா இவங்க ஆவிக்குரிய ஸ்டாண்டர்டை பற்றி கவலைப்படலை. இரண்டாவது பார்த்தீங்கன்னா, ஒரு ஊழியக்காரர் வந்து பரிசுத்தத்துக்கு ஏதுவான எதையாவது ஒன்று நம்ம கற்றுக்கொள்ளணுங்கிற எண்ணமே இவர்களுக்கு இல்லை. ஒன்று கொரிந்தியர் பதினொன்றாம் அத்தியாயத்தினுடைய ஒன்றாம் வசனம் வாசித்து பார்க்கும்போது, நான் கிறிஸ்துவை பின்பற்றுகிறது போல நீங்களும் என்னை பின்பற்றுன்னு சொல்லுகிற பொழுது, ஒரு ஊழியக்காரனுடைய வாழ்க்கை முறை நமக்கு பின்பற்றத்தக்கதாக இருக்கணும். அதைத்தான் தீத்து ரெண்டாம் அத்தியாயம் ஏழாம் வசனத்தில் வாசிக்கிறோம். ஆனால் பெரும்பாலும் கிறிஸ்தவ மக்கள் இதை எதிர்பார்க்கவே இல்லை. அது மட்டுமல்ல, ஊழியக்காரங்கன்னா இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அவங்க என்ன பேசுகிறாங்களோ எது செய்கிறாங்களோ அதெல்லாம் அவங்ககிட்ட ஒரு வல்லமை இருக்குது. ஆண்டவர் அவங்கள்ட்ட ஏதோ ஒரு அருளை வச்சிருக்கார். நம்ம அந்த அருளை பயன்படுத்திக்கணும், அந்த வல்லமையை பயன்படுத்திக்கணும். அவர் அற்புதம் செய்கிற வல்லமை வச்சிருக்காரு, தீர்க்கதரிசி சொல்கிற வல்லமை வச்சிருக்காரு, அதை பயன்படுத்திக்கணும்னு ஊழியக்காரருடைய ஆவிக்குரிய ஸ்டாண்டர்ட், அவருடைய லைஃப் ஸ்டைல் ஸ்டாண்டர்ட், வாழ்க்கை முறையினுடைய நிலைமை, இதையெல்லாம் கவனிக்கிறதில்ல. வாழ்க்கை முறையின் மூலமாக தன்னுடைய ஊழியத்தினுடைய அதை ஊழியக்காரனுடைய தகுதியை காண்பிக்காத எவரும் உண்மையான போதனை உடையவராக இருக்க முடியாது, உண்மையான உபதேசத்தை உடையவராக இருக்க முடியாது. அப்போ நம்ம ஏன் பார்க்க மறுக்கிறோம் என்று சொன்னால், இந்த ஊழியக்காரரிடத்திலிருந்து வல்லமை தான் எதிர்பார்க்கணும். அவர் நமக்கு ஜெபம் பண்ணுவாரா, தீர்க்க தரிசனம் சொல்லுவாரா, ஜெபம் பண்ணி நமக்கு ஒரு அர்க்க அற்புதம் நிகழ்த்துவாரா? இந்த மாதிரி ஊழியக்காரனா எல்லா மதங்களைப் போல ஏதோ ஒரு வல்லமை இருக்குது, அந்த வல்லமையை நம்ம we must make use of that அப்படின்னு போகிறதுனால தான் சராசரி ஊழியர்களுடைய சரிதவர்களை நம்ம பார்க்கவில்லை. இதனுடைய விளைவாக போலியான கிறிஸ்தவம் வளர்கிறது, போலியான ஊழியம் வளர்கிறது. அந்த போலியான ஊ ஊழியங்களுக்கு நாமவே ஆதரவாளராக மாறிவிடும். இது ஆண்டவருடைய பார்வையில் ஒருபோதும் சரியாகிறார். எனவே பகுத்தறிய பழகிக்கொள்வோம். குறைந்தபட்சம் நம்முடைய மனித அறிவை கொண்டு எவைகளெல்லாம் வேதத்துக்கு முரணானவைகளாக இருக்கிறது வெளியரங்கமாக தெரிகிறதோ அவளை கண்டறிவோம், அதனுடைய அடிப்படையில் செயல்படுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார்.